Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கோபத்தை நெகிழ்ந்து விடுங்கள், அதை அசட்டை பண்ணிவிடுங்கள். ஆதார வசனம் சங்கீதம் 4வது சங்கீதம் 4-5 வசனங்கள். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்திலே பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். 5வது வசனம், நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். தேவ ஞானம் பெற்றவர்களே, கோபம் என்பது ஒரு உணர்வு. எல்லா உணர்வுகளைப் போலத்தான் கர்த்தர் நமக்குள்ள வைத்த உணர்வுகள் எல்லாம் நமக்கு உதவி செய்யவே, முழுமையான வாழ்வு நாம் வாழவே. கெட்ட உணர்வு நல்ல உணர்வு என்று தரம் பிரிக்க வேண்டாம். கர்த்தர் வகுத்த எல்லைக்குள் இருக்கும் வரை அவைகள் நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது, நமது கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எல்லையை தாண்டும் போது நன்மைக்கு பதிலாக தீமை வருகிறது, நாம் சம்பாதித்துக் கொள்கிறோம். உணர்வுகள் ஒன்று நம் வாழ்விற்கு உதவும் அல்லது வாழ்வை அழிக்கும். இது நாம் பயன்படுத்தும் நம்முடைய ஆளுகையை பொறுத்தது அதனுடைய ரிசல்ட். இந்த கோப உணர்வு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வரவே வராது என்பது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதாகும். ஆண்டவர் இயேசுவுக்கே கோபம் வந்தது. இதை எப்படி கையாள்வது? சாத்தான் பயன்படுத்தாமல் எப்படி காத்துக்கொள்வது? கத்தியை பயன்படுத்தாமல் இருக்கும் பொழுது உரைக்குள் எப்படி போடுவது? இப்படி அதனுடைய இஷ்டத்திற்கு விடாமல் நம்முடைய ஆளுகைக்குள் வைத்து கொண்டு வெற்றி அடைந்து சாத்தானுக்கு வெட்கத்தை உடுத்துவது என்பதற்கு வேதம் நிறைய ஆலோசனை கொடுக்கிறது. முதலில் கோபம் வந்துவிட்டது என்றால் உடனடி முடிவு எடுத்து பேசவோ செயல்படவோ கூடாது. இது நாமே நமது மாம்சத்தில் செயல்பட்டு விடுவோம். இது பாவம் என்கிறது வேதம். விசுவாசத்தில் வராதது செயல்படாது எல்லாம் பாவமே. மாமிச சிந்தை மரணம். ரோமர் 8:6. மரணம் என்பது அழிவு, பிரிவினை, நஷ்டம். அந்த நேரத்தில் நலமொன்றும் புலமென்றும் பேசாமல் செயல்படாமல் அமைதி காக்க வேண்டும். சற்று கடினம்தான். கடினத்தில் தான் விடிவு இருக்கிறது, கடினத்திலிருந்து தான் ஆசீர்வாதம் இருக்கிறது. அந்த நேரத்தில் யாருக்கும் ஃபோன் பண்ணாமலும் வந்த ஃபோன் காலுக்கு அப்புறம் பேசுகிறேன் என்று துண்டித்து விட்டு அந்த இடத்தை விட்டு நகர்வது விவேகம். இதில் 50% ஆஃப் ஆகிவிடும். அடுத்து அமர்ந்திரு என்று வேதம் ஆலோசனை சொல்லுகிறது. லிட்ரலாக உட்காருவது என்பதல்ல, நம் இருதயம் நம்முடைய உள்ளம் அமர வேண்டும். எல்லா உணர்வுகளும் ஒன்று சேர்ந்து பனைமரம் அளவிற்கு எகிரி குதிக்கும் அந்த நேரத்தில். இதை அமர்த்தி நிதானம் கொள்ள வேண்டும். இயேசுவை பார்த்து, நீ பிசாசு பிடித்தவன், பிசாசின் தலைவனை கொண்டு பிசாசுகளை துரத்துகிறாய் என்றார்கள். யார் சொன்னது தெரியுங்களா? யாருக்கு நன்மை செய்தாரோ, யாருடைய ஆத்தும விடுதலைக்காக பாடுபட்டாரோ அவர்களே. கோபத்தில் நல்ல கோபம் கெட்ட கோபம் என்பது இல்லை. இயேசு என்ன செய்தார்? விளக்கம் கொடுத்துவிட்டு அந்த இடத்தை விட்டு போய்விட்டார். அடுத்து தமது ஊழியத்தை வேலையை தொடர்ந்தார்.
உணர்வை மடைமாற்றி கொண்டார். இதைத்தான் நாமும் செய்ய வேண்டும். ஒன்றை ஆஃப் செய்துவிட்டு இன்னொன்றை ஆன் பண்ணி கொள்ள வேண்டும். ஆன் பண்ணாமல் விட்டுவிட்டால் அந்த ஆஃப் பண்ணதையே மறுபடியும் ஆன் பண்ணி கொள்ளுவோம். அதை பற்றி சிந்திக்க இடம் கொடாமல், நேரம் கொடுக்காமல் இனி ஒரு வேலைக்கு இதன் டைரக்ஷனை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் அமர்ந்திருத்தல். இதற்கு நமக்கு பாடம் கொடுப்பது, நம்மை தேற்றுவது சவுல் தாவீது கான்ஃப்ளிக்ட். எந்த தவறுமே செய்யாத நன்மையே செய்த தாவீதின் உயிரை வேட்டையாட துரத்துகிறான் சவுல் பொறாமையினால். ஒவ்வொரு முறையும் அவன் விலகி கடந்து போய் அதையே நினைத்து கொண்டு இருக்கவில்லை. எத்தனை சங்கீதங்களை இன்பமாய் பாடியிருக்கிறான் என்று பாருங்கள். அவனால் முடிந்தது என்றால் நம்மாலும் முடியும். அவரை போல சங்கீதம் பாடவில்லை என்றாலும் பீரோவை கிளீன் பண்ணலாமே, வீட்டு தோட்டம் இருந்தால் வேலை செய்யலாமே, மற்ற காரியங்களை அடுக்கி கிளீன் பண்ணலாமே, எத்தனையோ வேலைகள் செய்யாமலேயே போட்டு வைத்திருக்கிறோம், அதையெல்லாம் செய்யலாமே. உங்களுக்கு எது பிடிக்குமோ, எது பிரயோஜனமாக இருக்குமோ அதை செய்ய ஆரம்பியுங்கள். தேவ கிருபை பெருகும். சின்ன வேலைதான், அசட்டை பண்ணாமல் செய்யுங்கள். இப்படி செய்யாமல் அதையே நினைத்து கொண்டிருந்தால் கலக்கம், பயம், தனிமை உணர்வு, டிப்ரெஷன் வந்துவிடும். தாவீதின் 42 116 சங்கீதங்களை படித்து பாருங்கள். அவன் தன்னுடனே பேசிக்கொள்கிறான், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய் என்று. யாராவது வந்து உங்கள் பக்கம் நியாயம்தான், உங்களுக்கு இப்படி நடந்திருக்க கூடாது, உங்களுக்கு கோபம் வந்தது அது நியாயமான கோபம்தான் என்று சொல்லி உங்களை கூல் பண்ணுவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். வரமாட்டார்கள், வந்தாலும் செய்ய மாட்டார்கள். இந்த பாரமும் நமக்கு சேர்ந்து கொள்ளும். ஆம், இதுதான் உலகம். உலகத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் கொள்ளாவிட்டாலும் உலகம் இதுதான். நீர் அதோடு சேர்ந்து வெள்ளத்தோடு வெள்ளம் ஓடிக்கொள்ள வேண்டும். அடுத்து வேதம் கொடுக்கும் ஆலோசனை, நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேலேயே நம்பிக்கையாயிருங்கள். இதற்கு கை மேலே பலன் உண்டு. இப்படி லாபகரமானதை தேடி தேடி செய்யுங்கள். அதென்ன நீதியின் பலிகள்? கர்த்தரை விசுவாசித்தோம், நாம் நீதிமான்களாக்கப்பட்டோம். தேவன் நம்மை இயேசுவுக்குள் அவருடைய இரத்த உடன்படிக்கைக்குள் பார்ப்பதால் நாம் நீதிமான்கள். இது விசுவாசத்தினால் உண்டாகும் நீதி. அதாவது அவருடைய வாக்கை எடுத்து பேசுங்கள், விசுவாசத்தோடு பேசுங்கள். அவருடைய ரத்தம் என்ன செய்யும், என்ன உங்களுக்கு செய்தது பாடுங்கள். அவரிடம் எல்லா பாரத்தையும் கொட்டி விடுங்கள். ஏதாவது செய்யுங்கப்பா என்று நீங்கள் இயேசுவை பார்த்து கேட்கும் போதே முதலில் உங்களுக்குள் ஒரு தேவ சமாதானம் நிரம்பும். ஆம், என் தேவன் எனக்காக யுத்தம் செய்வார், நீதி செய்வார், வழக்காடுவார், பரிந்து பேசுவார் என்ற காரியங்கள் உங்களுக்குள் மேலே மேலங்கு நிற்கும். கோபமெல்லாம் போய்விடும். அவரே அதற்கு பதில் செய்யட்டும் என்று விட்டுவிட்டு உண்மையான அமைதியை சமாதானத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் தாவீது போல நீங்கள் வர வர விருத்தி அடைவீர்கள். எதிரி தேடி உங்களோடு சமாதானமாகுவதற்கு கர்த்தர் அனுப்புவார், செய்து கொள்ள வருவான். நீதி 16:7 படி ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது கிருபை எங்களுக்கு பெருகட்டும். எல்லா உணர்வுகளையும் நீர் நல்லதுக்குத்தான் கொடுத்திருக்கிறீர். அது உமது நீர் வரையறுத்த எல்லைக்குள் வைத்து வாழ எங்களுக்கு பலனும் ஞானமும் தாருமையா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன், அல்லேலூயா.